அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். அதிகாலை வேளை. அந்த அமெரிக்க பத்திரிகை நிருபர் வெகுநாளே ஆசை இப்போதான் அவருக்கு நிறைவேறப் போகுது. ஒரு அடர்த்தியான செழித்த வனாந்தரத்துக்குள்ள ஒரு இராணுவ வீரன் அந்த நிருபரை வழிகாட்டி அழைச்சிட்டு போகிறான். அவரோட இருப்பிடம் வருது. காத்திருங்கள், மேலிருந்து அழைப்பு வரும்னு சொல்கிறாங்க. அழைப்பு வந்ததுக்கு பின்னாடி இந்த நூலேணி வழியாக மேலே ஏறி போங்கன்னு சொல்லிட்டு அந்த இராணுவ வீரன் போயிட்டார். நிருபர் மேலே பார்க்குறாரு, சுற்றுமுற்றும் கவனிக்கிறாரு. அத்துவான காடு, வழிகாட்டுதல் இல்லாமல் கண்டிப்பாக இங்கே யாரும் வர முடியாது. தான் நேர்காண வந்த அந்த தலைவனின் இருப்பிடத்தை பார்த்து பிரமிச்சு போயிடுறார். ஒரு பிரம்மாண்டமான விருட்ச இணைப்புகளுக்கு இடையில மேலே ஒரு ராட்சச பறவை குண்டு போல் இருந்துச்சு அந்த குடிசை. அது ரெண்டு ஜன்னல் இருந்துச்சு. ஒன்றில் ஒரு கழி நீட்டி கொண்டு இருந்துச்சு. அந்த கழியில் ஒரு கால் சட்டையும் ஒரு மேல் சட்டையும் காலை வெயிலில் காய்ஞ்சிட்ருக்குது. அழைப்புக்கு நிருபர் காத்துட்ருக்கிறாரு. அந்த கால் சட்டையும் மேல் சட்டையும் கழியோடு உள்ளே போன கொஞ்ச நேரத்துக்குள்ளே அழைப்பு வந்தது. மேலே ஏறி போனார். பயண சிரமத்துக்கும் அவரை காக்க வச்சிருந்ததுக்கும் வருத்தம் தெரிவிச்சுட்டு ஒரு கப்பு கருப்பு தேநீர் தந்து, பிளாக் காஃபின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை கொடுத்து நேர்காணல் துவக்கிறார். நிருபர் கேள்விகளை தொடுக்க ஆரம்பிக்கிறாரு. நான் இங்கே வந்து காத்து கொண்டிருந்த போது என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? காலை பத்திரிகைகளை அவசரமாக படித்து முடித்து கொண்டிருந்தேன். அதற்கு முன்னால் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? காலை கடன்களை முடித்துவிட்டு குளித்து கொண்டிருந்தேன். அதுக்கு முன்னால் எனது ஆடைகளை துவைத்து கழியில் கட்டி காய வைத்தேன். உங்களிடம் எத்தனை செட்டு ஆடைகள் உள்ளன? இந்த ஒரு செட்டு தான். அதிர்ந்த நிருபருக்கு அடுத்த கேள்வி கேட்க கொஞ்சம் நேரம் ஆச்சுங்களாம். பேட்டி அளித்த அந்த மனிதனின் பெயர் ஹோசிமின், வியட்நாம் மக்களின் உண்மையான தலைவன். இந்த மாதிரி வச்ச ஒரு வித்தியாசமான அரசியல்வாதி இல்லைங்களா? இந்த மாதிரி அரசியல்வாதிகள் வியட்நாமில் மட்டும்தான் இருந்தாங்கன்னு இல்லைங்க, நம்ம தாய் திருநாட்டிலையும் இந்தியாவில் மட்டும் நம்ம தமிழ்நாட்டிலேயே இருந்திருக்கிறாருங்க. அவரை பற்றி மறுபடியும் ஒரு உங்களோட ஒரு நிமிடத்தில் கண்டிப்பாக பேசுவோம். சரிங்களா? நாளை சந்திப்போம். தோழமையிலே மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.